ஆனால் நான் சீமான் அவர்களை எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கின்றேன், அரசியல் தலைவராக மதிக்கின்றேன். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் SIT ஒரு பக்கம், முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது மக்கள் நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. ஏன்னா சம்பந்தப்பட்ட டிவிக்கே கேள்விகள் கேட்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய 2 நபர்கள் தனிப்பட்ட முறையில் உச்சநீதிமன்றத்துக்கு அவங்களும் போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசும் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் சேர்த்து எனக்கு CBI monitored by a retired Supreme Court judge, assisted by 2 IPS officers not born in Tamil Nadu but belonging to Tamil Nadu cadre. இதை விட சிறப்பாக உச்சநீதிமன்றம் எப்படி சொல்லி இருக்க முடியும்? அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் வரணும். எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக சிபிஐ வேண்டும் என்று சொன்னவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஏன் வேண்டாங்கிறாங்க? இதே 2023 ஆகஸ்ட் மாசத்துல தான், ஜூலை ஆகஸ்ட்ல தான் சிபிஐக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணாங்க. ஏன் வித்ட்ரா பண்ணாங்க? இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணலையே. அப்பெல்லாம் ஜென்ரல் கன்சென்ட் இருந்துச்சுல்ல. இவங்க 2023 தானே ஜென்ரல் கன்சென்ட்டை வித்ட்ரா பண்ணாங்க. அதன் பிறகு இதே முதலமைச்சர் அவர்கள் அஜித்குமார் மர்டர் கேஸை சிபிஐ கொடுக்கலையா? கொடுத்தாரு. ஏன்? ஓ, யாரோ 2 போலீஸ்காரங்க தானே மாட்டுறாங்க, நமக்கு என்னன்னு கொடுத்தாரு. இதே முதலமைச்சர் அவர்கள் சிபிஐக்கு ஜெனரல் கன்சென்ட் வித்ட்ரா பண்ண பிறகு அஜித் குமாரனுடைய வழக்கை சிபிஐ கொடுத்தாங்க. இப்ப இதுக்கு மாத்தி பேசுறாங்க. அப்ப அஜித் குமாருக்கு ஒரு நியாயம், கரூர்ல இருக்கக்கூடிய 41 குடும்பத்திற்கு ஒரு நியாயமா? எங்களை பொறுத்தவரை அஜித் குமார் சகோதரருக்கும் நியாயம் கிடைக்கணும், கரூர்ல பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்துக்கும் நியாயம் கிடைக்கணும். அப்ப ஒருவருக்கு சிபிஐ, மற்றொருவருக்கு சிபிஐ இல்லைன்னா என்னங்க நியாயம்? அதனால் இதை அரசியல் செய்வது நாங்களா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா? இதை பத்திரிகை மன்றம் மூலமாக மக்கள்கிட்ட வைக்கிறோம். மக்களுக்கு தெரியும் சிபிஐ வைத்து அரசியல் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
ஒரு பக்கம் சிபிஐ வழக்கு இருந்தாலுமே விஜய் நேரடியா கரூர் சென்று அவங்கள பார்க்கறதுக்கு இது வரைக்கும் அனுமதி வரல.
கடைசி கேள்வி எடுத்துக்கோங்க.
அப்படி அனுமதி கேட்டு நாங்க இருக்கக்கூடிய மண்டபமோ ஹோட்டலையோ புக் பண்ணா காலையில பெர்மிஷன் கொடுக்குறவங்க மாலையில கால் பண்ணி இல்ல கேன்சல் சொல்லிடுறாங்க. தவெக தரப்புல வந்து தொடர் குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க.
அண்ணா, நீங்க ஒரு விஷயம் அண்ணா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க.
கரூர்ல யாராவது இது மாதிரி செயல்படுறாங்களா?
தமிழகத்து கரூரில் வருகின்ற இந்த மாதம் அக்டோபர் 17ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பாக அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூர் வருகின்றார்கள் என்று நிறைய திருமண மண்டபத்திற்கு அங்கே அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய கட்சியை சார்ந்த திருமண மண்டபத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்த நபர் போன் பண்ணி கேட்டார், அண்ணே கொடுக்கலாமா வேண்டாமா? நாங்க சொன்ன, அண்ணே இங்க பாருங்க, இது கட்சிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க தனியா திருமண மண்டபம் நடத்துறீங்க, அதை வாடகைக்கு கொடுக்குறீங்க, யார் வந்து கேட்கறாங்களோ கொடுங்க. அதான் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நிலைப்பாடு. அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை யாரை வேணாலும் தனிப்பட்ட முறையில் அந்த கட்சி திருமண மண்டபத்தை கேட்கலாம், அங்க போலாம், மக்களை சந்திக்கலாம். இதுல காவல்துறை எங்க இருக்குன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. காவல்துறை எங்க வந்துச்சுன்னு எனக்கு புரியல. எதற்காக அவங்க அனுமதி கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியல. விஜய் அவர்கள் போகும்போது காவல்துறை கூட்டம் கூடுன்னு ஆன்டிசிபேட் பண்ணா செக்யூரிட்டி கொடுப்பது காவல்துறையினுடைய கடமை. விஜய் அவர்கள் போவது அவருடைய உரிமை. இதுல எனக்கு ரெண்டுமே புரியல. எதற்காக அனுமதி கேட்கறாங்கன்னு எனக்கு புரியல. காவல்துறை அவர்கள் எதற்காக இங்க இன்னைக்கு கொடுக்குறோம் நாளை கொடுக்குறோம்னு சொல்றாங்கன்னு தெரியல. அதனால் நேரடியாக கரூர் சென்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் பார்க்கட்டும். இதுல நாங்க எப்படி கருத்து சொல்றதுங்கண்ணா?
நான் ஆங்கிலத்துக்கு பேசிடலாமாங்கண்ணா? ஐயா, நான் எதுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன்னா, கூட்டத்தில் வந்து அன்னைக்கு ஒருத்தருக்கு மைக் உடஞ்சி போச்சா, நீங்கள் வராதீங்க ஐயா, நாங்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம்ல, நீங்கள் எதுக்கு வர்றீங்க?
தமிழ் மட்டும் கொஞ்சம் வந்துங்க ப்ளீஸ்.
வா.
கொஞ்சம் வந்து, கொஞ்சம் வந்து, கொஞ்சம் வந்து.
கொஞ்சம் ஃபுல்லாக வந்து தலைவா. ஒரே நிமிஷம், எல்லாம் இங்கிலீஷ். Madam, madam, wait.